எல்லோருக்கும் வணக்கம். கபிஸ்தலம் கஜேந்திர வரத பெருமாள் கோவிலை பற்றி பார்ப்போம். இந்த கோவில் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கிறது. கும்பகோணம் திருவையாறு சாலையில் கும்பகோணத்தில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. இந்த கோவில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்பதாவது திவ்ய தேசம். இந்த கோவில் பஞ்ச கிருஷ்ண திருத்தலங்களில் ஒன்று. இங்குள்ள மூலவரின் பெயர் ஸ்ரீ கஜேந்திர வரதர் ஆதிமூல பெருமாள். உற்சவர் தாமோதர நாராயணன். தாயார் ரமாமணிவள்ளி பொற்றாமரையாள். உற்சவ தாயார் லோகநாயகி. தல விருட்சம் மகிழம்பூ. தீர்த்தம் கஜேந்திர புஷ்கரணி கபில தீர்த்தம். ஆகமம் வைகானச ஆகமம். விமானம் ககனாகிருத்த விமானம். இந்த கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். இந்திரஜும்னன் என்னும் அரசன் சிறந்த திருமால் பக்தனாக விளங்கினார். பல மணி நேரம் திருமாலுக்கு பூஜை செய்வார். அப்படி ஒரு நாள் பூஜை செய்த சமயத்தில் துர்வாச முனிவர் வந்தார். முனிவர் வந்திருப்பதை உணராமல் மன்னன் வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தார். வெகு நேரமாகியும் பக்தி குடிலை விட்டு வராத காரணத்தால் துர்வாச முனிவர் கோபமடைந்தார். மிகுந்த கர்வம் கொண்டவனாகவும் பக்தியில் சிறந்தவன் என்ற மமதையில் உள்ளவனாகவும் நீ இருப்பதால் மதம் பிடித்த யானையாகப் போவாய் என்று சபித்து விட்டார். முனிவரின் குரல் கேட்ட மன்னர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். தன் தவறுக்கு மன்னிப்பு கேட்டார். மேலும் சாப விமோசனம் அருளும்படியும் வேண்டினார். மன்னர் மீது இரக்கம் கொண்ட துர்வாச முனிவர், திருமால் மீது பக்தி கொண்ட கஜேந்திரனாக நீ வருவாய். முதலை உன் காலை பிடிக்கும்போது ஆதி மூலமே என்று திருமாலை அழைத்தால் அவர் உன்னை காப்பாற்றி மோட்சமும் சாப விமோசனமும் கொடுப்பார் என்று அருளினார். அதே சமயத்தில் குஹு என்ற அரக்கன் குளத்தில் வாழ்ந்து வந்தான். குளத்தில் நீராட வருபவர்களின் காலை பிடித்து இழுத்து துன்புறுத்துவான். அதையே வழக்கமாக வைத்திருந்தான். ஒரு சமயம் அகத்திய முனிவர் அங்கு வந்தார். குளத்தில் நீராட இறங்கிய போது அவரது காலை பிடித்து இழுத்து துன்புறுத்தினான். அகத்திய முனிவர் கோபம் கொண்டார். அவனை முதலையாக மாறும்படி சபித்து விட்டார். தன் தவறை உணர்ந்த அரக்கன் முனிவரிடம் சாப விமோசனம் கூறுமாறு கேட்டான். முனிவரும் அரக்கன் மீது இரக்கம் கொண்டார். கஜேந்திரன் என்ற யானை இந்த குளத்திற்கு வரும்போது நீ முதலையாக இருந்து அவனுடைய காலை பிடிக்கும் சமயத்தில் திருமால் வந்து கஜேந்திரனை காப்பாற்றுவார். அப்போது அவருடைய சக்கராயுதம் உன் மீது பட்டவுடன் உனக்கு சாப விமோசனம் கிடைத்து நீயும் மோட்சத்தை அடைவாய் என்று கூறினார்.
ஒரு நாள் கஜேந்திரன் பெருமாளுக்காக தாமரை மலரை பறிக்க வந்தார். அந்த குளத்தில் இறங்கியவுடன் முதலை யானையின் காலை கவ்வியது. அப்போது யானை ஆதி மூலமே என்று திருமாலை அழைத்தது. திருமால் திருமகளுடன் காட்சியளித்து சக்கராயுதத்தால் முதலையை அழித்து கஜேந்திரனுக்கு மோட்சம் அருளினார். முதலைக்கும் மோட்சத்தை கொடுத்தார். யானைக்கு திருமால் அருளிய தலம் என்பதால் இது கபிஸ்தலம் ஆனது. ஆஞ்சநேயருக்கும் திருமால் அருள்பாலித்த தலம் என்பதால் இத்தலத்திற்கு கபிஸ்தலம் என்ற பெயரும் வந்தது. கபி என்றால் குரங்கு என்ற அர்த்தம். இந்த கோவிலின் அமைப்பு என்னவென்றால் ஐந்து அடுக்கு ராஜகோபுரத்தை கொண்ட கோவில். கிழக்கு பார்த்த புஜங்க சயன கோலத்தில் கஜேந்திர வரத பெருமாள் அருள்பாலிக்கிறார். ராகு கேது தோஷங்கள் உள்ளவர்கள் ஸ்ரீ கஜேந்திர வரதரை சென்று வழிபடலாம். இத்தலத்தில் கோவில் கொண்டுள்ள பெருமாள் வானர இனத்தில் பிறந்த ஆஞ்சநேயருக்கு அனைத்து வல்லமைகளையும் கொடுத்தார். அவருக்கு ஞானத்தில் தலைசிறந்த சிரஞ்சீவி பட்டமும் கொடுத்தார். வைகாசி விசாகம் என்கின்ற தேர் திருவிழா, வைகாசி பிரம்மோற்சவம், ஆடி பௌர்ணமி என்கின்ற கஜேந்திர மோட்ச லீலை தினங்களில் சிறப்பு திருமஞ்சனமும் ஆராதனைகளும் நடைபெறுகிறது. சுவாமி வீதி உலாவை காண எண்ணற்ற பக்தர்கள் வருகிறார்கள். நாமும் கபிஸ்தலம் சென்று ஸ்ரீ கஜேந்திர வரத பெருமாளை சேவித்து அவரை வேண்டி வணங்கினோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्ध्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।